margazhi மாதத்தில் எது செய்தாலும் மிக மிக நன்மையை தரும் என்பது சாஸ்திர கருத்துக்களாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் வாசலில் இதை வைத்து கொண்டால் மிக மிக நன்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப மார்கழி மாதம் என்றாலே வாசலில் பசுஞ்சாணம் வைத்து அதன் மேல் பூசணி பூ வைப்பது மிக மிக நல்லது. அதாவது முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு பாடமாகும். இப்போ அந்த பூசணி பூவோ பசுஞ்சாணமோ கிடைக்காத பட்சத்தில் நாம என்ன செய்யலாம், அதற்கு நிகராக நாம என்ன செய்து கொள்ளலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மஞ்சள் உருண்டை உங்கள் கைகள்ல பிசைந்த ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து ஒரு வெற்றிலை அல்லது அரச இலை எடுத்துக்கோங்க. அந்த அரச இலையிலையோ வெற்றிலையிலையோ இந்த மஞ்சள் பிள்ளையார் வைத்து அதன் மேல் மஞ்சள் சாமந்தி பூ, அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு ஒரு குங்குமம் இட்டு இரண்டு அச்சதை, அதாவது மஞ்சள் அரிசி அச்சதை போட்டு அதன் மேல் மஞ்சள் பூ வச்சு நீங்க வாசல்ல கோலம் போட்டு அதன் மேல நீங்க ஒரு சின்ன மணப்பலகையில நீங்க இதை வைக்கலாம். சின்ன மணப்பலகையில மா கோலமிட்டு இந்த வெற்றிலையோ அரச இலையிலையோ மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதற்கு குங்குமமிட்டு அதன் உச்சியில மஞ்சள் பூ வைத்து நீங்க அச்சதை இட்டு அந்த அச்சதை அவர்களுக்கு நிவேதனமாக வைத்து வாசல்ல வைத்து விளக்கேற்றி வழிபடலாம். இந்த மாதங்கள் முப்பதும் இந்த மாதம் முழுமை அடைவதற்கு முப்பது தினங்கள் இருக்கும் இல்லையா, முப்பது முப்பத்தி ஒரு தினங்கள் இருக்கும். அது வரைக்கும் இதை தவறாமல் செய்து கொண்டால், முன்னைய காலத்துல நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்த கருத்தின்படி பசுஞ்சாணமும் அந்த பூசணி பூவும் சேர்ந்தால் எவ்வளவு நன்மையாக இருக்குமோ அந்த அளவுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நாம பார்த்தோம்.